ஹலோ, ஏனுங்கம்மா ஃபோன் பண்ணீங்க? ஐயா முப்பாத்தா, என்ன பண்ணிட்டு இருக்கிற? என்ன பண்ணுவேன், மணி 4 ஆச்சு, பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வர நேரமாச்சு, அதான் பஸ் ஸ்டாண்ட்ல நின்னுட்டு இருக்கிறேன். உன்னோட வீட்டுக்காரர் எப்படி இருக்காரு? அவருக்கு என்ன, வழக்கம் போல விளங்காம பேசிட்டு வெட்டியா சுத்திட்டு இருக்காரு. என்ன இப்படி சொல்லி போட்ட? அவர் ஐடி கம்பெனில வேலை பார்க்கறாருல்ல. அம்மா, உங்களுக்கு தான் ஒண்ணுமே தெரியல. ஐடி கம்பெனில வேலைன்னா என்னமோ பெருசா கல்லு மண்ணு சமக்கிற வேலையெல்லாம் நினைச்சிட்டு இருக்காதீங்க. சும்மா உட்காந்து டிவியில படம் பார்க்கறது, இதுக்குவே 1 லட்ச ரூபா சம்பளம் தராங்கம்மா. என்னடி சொல்ற? டிவியில படம் பார்க்கறதுக்கு 1 லட்சம் சம்பளமா? அடா ஆமாமா, 10 பைசா செலவு இல்லாம ஏசி ரூம்ல உட்காந்து படம் பார்க்கறதுக்கு 1 லட்ச ரூபா சம்பளம். ஏண்டி பேசாட்டு உங்க அப்பனுக்கு அந்த வேலையை வாங்கி கொடுத்து போடலாம்ல? பாவம் உங்க அப்பா மாடு மேய்ச்சி திரியிறாப்ல. அம்மா, நான் எல்லா ஐடியா கொடுத்தீங்க. என்ற வீட்டுக்காரனே இந்த வேலையை பார்க்கும்போது அப்பாக்கு என்னமா அழகு போல பார்த்துட்டு வருவாப்ல. ஒண்ணு பண்ணுங்க, அப்பனை வீட்டுக்கு அனுப்பிச்சு வைங்க, நானே ஐடி கம்பெனில வேலை வாங்கி கொடுத்து போடுறேன்.